Hi, welcome to NR MRB. Today நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டாக்க ECG. ECG அப்படின்னா electrocardiogram. இந்த ECG நம்ம ஹார்ட்டில் ஏற்படக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை கால்குலேஷன் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு machine. Okay, ECG, the graphical representation of the electrical activity of the heart. இதோட மிஷின் அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா electrocardiogram. இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிராஃப் ஷீட் எடுத்துக்கிட்டாக்க எலக்ட்ரோ கார்டியோகிராஃப் மாதிரி இருக்குது. இதில் வந்து ரெண்டு விதமான லீட்ஸ் இருக்குது. ஒன்று பைபோலார் லிம்ப் லீட்ஸ், இன்னொன்று யூனிபோலார் லீட்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு லீட்ஸ் இருக்குது. ஓகே, இதில் வேவ் ஃபார்ம்ஸை பற்றி பார்ப்போம். இதில் வந்து P, Q, R, S, T அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 விதமான வேவ்ஸ் இருக்குது. இந்த வேவ்ஸை வச்சு ஹார்ட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதில் பாசிட்டிவ் வேவ் அப்படிங்கிறது PRT அப்படின்னா என்னென்னா, இந்த P wave, R wave, T wave இது எல்லாமே மேலே போகக்கூடிய வேவ், அது வந்து பாசிட்டிவ் வேவ்னு சொல்கிறாங்க. அடுத்தது கீழே இறங்கி வளையக்கூடிய வேவ்ஸை வந்து QS அப்படின்னு சொல்கிறாங்க, அது நெகட்டிவ் வேவ்ஸ். ஓகே, இதில் P wave அப்படின்னு இருக்குல்ல, அது எதை குறிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் பாருங்க, P waves இந்த இடத்துல இருக்கு. இந்த P வேவ்ஸை கூட ரெண்டாக அப்படி பிரிப்பாங்க. பிரித்து ரெண்டு பக்கமும் சமபகுதியாக இருந்துச்சு அப்படின்னா இதை சிமெட்ரிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த P waves எதை குறிக்குது அப்படின்னா ஏட்ரியல் டீபோலரைசேஷன், அதாவது நம்ம ஹார்ட்டில் மேல் பகுதி சுருங்கக்கூடிய அந்த நிகழ்வை தான் இந்த P wave குறிக்குது. இதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஏட்ரியல் டீபோலரைசேஷன் இல்லைன்னா ஏட்ரியல் கன்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க, அதாவது ஏட்ரியல் சிஸ்டோல். அடுத்து P wave பார்த்துட்டோம். அடுத்தது QRS complex. இந்த QRS complex எதை குறிக்குது? இந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய QRS complex இதை எதை குறிக்குது? Q, இந்த இடத்துல R, இந்த இடத்துல S. இது எதை குறிக்குது அப்படின்னா வென்ட்ரிகுலார் டீபோலரைசேஷன், அதாவது வென்ட்ரிகுலார் கன்ட்ராக்ஷன், வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் அதை குறிக்குது.
மேலே ஃபஸ்ட் எடுத்த உடனே நம்ம மேலே பார்த்தது இந்த p wave என்ன பண்ணுது? p wave நம்ம ஏட்ரியம் சுருங்கக்கூடிய நிகழ்வை குறிக்குது. அடுத்தது அப்படியே வந்துட்டோம் அப்படின்னா QRS, இதுவும் வந்து கீழ்ப்பகுதி வென்ட்ரிகுலார் பகுதி சுருங்கக்கூடிய தன்மையை குறிக்குது. அடுத்தது இந்த QRS காம்ப்ளெக்ஸில் Q என்னத்தை குறிக்குது, R எதை குறிக்குது, S எதை குறிக்குதுன்னு பார்ப்போம். இது தேவையில்லை, பட் இருந்தாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். Q அப்படிங்கிறது நம்ம ஹார்ட்டில் ரெண்டு வென்ட்ரிக்கலுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பகுதி செப்டம்னு சொல்லுவோம். அந்த செப்டத்தோட ஆக்டிவிட்டியை குறிக்கிறது தான் இந்த Q wave. அடுத்தது R அப்படிங்கிறது நம்ம ரைட் ஏட்ரியத்தில் SA node இருக்கும் பார்த்தீங்களா, ஏவி நோடு, ஏவி நோடில் SA node இருக்கும். அந்த SA நோடில் இருந்து சிக்னல் வந்து எவ்வளோ வேகமாக வென்ட்ரிக்கலை நோக்கி போகுது அப்படிங்கிற அந்த வேகத்தை குறிக்கிறதுக்கு தான் இந்த ஆர் வேவ் பயன்படுது. அடுத்தது எஸ் வேவ் அப்படிங்கிறது வென்ட்ரிக்கலோட ஆக்டிவிட்டியை குறிக்குது. அதாவது ஒட்டுமொத்த வென்ட்ரிக்கலும் அதோட ஆக்டிவிட்டியை குறிக்கிறது தான் எஸ். பட் இது தனித்தனியாக யாரும் பார்க்கறது கிடையாது. இந்த QRS complex எதுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது பாருங்க டி. இந்த T wave எதை குறிக்குது அப்படின்னா நம்ம இப்போ என்ன பார்த்தோம், கன்ட்ராக்ஷனை பார்த்தோம். ரெண்டு கன்ட்ராக்ஷனை பார்த்தோம். ஏட்ரியல் கன்ட்ராக்ஷனையும் பார்த்தோம், அடுத்தது வந்து வென்ட்ரிகுலர் கன்ட்ராக்ஷனையும் பார்த்தோம். அப்போ பி, அடுத்தது QRS, அதை பார்த்துட்டோம். அடுத்தது டி, வென்ட்ரிகுலார் ரீபோலரைசேஷன் சொல்லுவாங்க. வென்ட்ரிகுலார் ரீபோலரைசேஷன் அப்படின்னாவே ரிலாக்ஸ்ன்னு அர்த்தம். அதாவது ரீ, ஆர்இ, ரீ வருது, அப்போ ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் குழப்பிக்க வேணாம். அப்போ டீபோலரைசேஷன் அப்படின்னு வர இடத்துல மட்டும் டிஇன்னு வருது. அப்போ டிப்ரெஸ் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. டிப்ரெஸ் அப்படின்னா கன்ட்ராக்ஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, குழப்பாம. T wave எதை குறிக்குது? வென்ட்ரிகுலார் ரீபோலரைசேஷன், அதாவது ரிலாக்ஸேஷன் அந்த விஷயத்தை குறிக்குது. அடுத்தது இதுலேயே டிஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வென்ட்ரிகுலாரோட ரிலாக்ஸேஷன் பார்த்துட்டோம், ஏட்ரியத்துக்கும் ரிலாக்ஸேஷன் இருக்கணும் இல்லையா? ஆனால் அது வந்து மேக்சிமம் நிறைய இடத்துல தெரியாது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல QRS complex ரொம்ப வேகமாக நடக்கிறனால இந்த இடத்துல சின்னதாக ஒரு சில ECGயில் இருக்கும், இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய செக்மெண்ட்டை தான் நம்ம டிஏன்னு சொல்லுவோம். அது என்னன்னா ஏட்ரியல் ரீபோலரைசேஷனை குறிக்கும். அது ஏதாவது ஒரு சில ECGயில் மட்டும் தெரியும், அது நமக்கு இப்போ தேவையில்லை. அடுத்தது யூவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தனியாக இருக்கும், டீக்கு அப்புறமா வரும். அது எதை குறிக்குது அப்படின்னா ஹைப்போகலீமியா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை குறிக்கும். ஹைப்போகலீமியா அப்படின்னாக்க கால்சியம் எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸாக இருக்கும், அதாவது போதுமான அளவு இருக்காது, அதில் சராசரியாக இல்லாதனால அந்த டைமில் ஏற்படக்கூடிய நிகழ்வு தான் ஹைப்போகலீமியா. ஹைப்போ அப்படின்னா போயிடும், குறையும். ஸோ அப்போ கலீமியா அப்படின்னா கால்சியம். இந்த மாதிரி கால்சியம், பொட்டாசியம் இதெல்லாம் வந்து எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்கிறோம். இதோட இது குறைஞ்சிச்சு அப்படிங்கிறப்ப நம்ம இந்த யூவேவை நம்ம பார்க்க முடியும். அடுத்து பாருங்க, QRS complex தனியாக தெரியுது, PR segment, ST segment, QT interval, PR interval அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு இந்த இசிஜியை பற்றி இருக்கக்கூடிய புது விஷயங்கள் இதில் இருக்குது. ஓகே, இதில் பாருங்க, PR interval. PR interval அப்படின்னா time taken for the electrical impulses to travel between the atrial and ventricle. ஓகேவா? PR interval அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது? நம்ம எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ்ஸு ஏட்ரியத்தில் இருந்து வென்ட்ரிக்கலுக்கு போகக்கூடியதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்து ST segment. இந்த ST segment பாருங்களேன், இது கூட MCQஸ்ல கேட்டிருக்காங்க. இந்த ST segment அப்படிங்கிறது இந்த பகுதி, இந்த இடம். ஓகேவா? அந்த ST segment should be isoelectric, that is on the base line. ஓகேவா? இந்த பேஸ் லைனை தான் சொல்கிறாங்க. Can be depressed or elevated அப்படின்னு
சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்துட்டு ST segment இருக்கு இல்லையா, இதோட லென்த்து கூட போச்சுன்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய லென்த்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போச்சு, இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த T wave வருது அப்படின்னா அந்த டைம்ல இஸ்கீமியா ஹார்ட் டிசீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க,
QT interval. அதாவது இந்த கியூக்கும் இந்த கியூக்கும் இந்த டீக்கும் இருக்கக்கூடிய இன்டர்வல். இந்த interval varies with heart rate. Long QT has many causes but may predispose to polymorphic ventricular tachycardia. அதாவது ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்க வென்ட்ரிகுலாரில் மட்டுமே ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்குது, அதாவது சுருங்குற தன்மை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து டாக்கிகார்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகமான ஹார்ட் பீட் இருக்கும். ஸோ அப்போ வந்து QT interval இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸு கூட இருக்கும், நார்மலாக இருக்கிறத விட கூட இருக்கும். ஓகே, ஸோ அப்போ இதை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? இதில் முக்கியமாக பார்க்குறதுங்கிறது, ஸோ அப்போ ரீ அப்படின்னாவே ரிலாக்ஸேஷன், ஓகேவா? அதாவது ரீபோலரைசேஷன். அடுத்தது டீபோலரைசேஷன் அப்படின்னாவே டிப்ரெஷன் ஞாபகம் வச்சுங்க, டிப்ரெஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்படின்னா அமுக்குது, சிஸ்டோல் ஆகுது, கன்ட்ராக்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். இதில் எதுவும் போட்டு குழப்பிக்க வேணாம்.
இதில் பாருங்கள், இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சின்னதாக ஒரு நிமோனிக்கு. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம், இசிஜி அப்நார்மலாக இருக்குது, அதனால் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க டாக்டர். ஸோ ஏசியை போட்டுக்கிட்டு வீட்டு காட்டில் டிவியை பார்த்துக்கிட்டு ரிலாக்ஸாக இருந்தால் இசிஜி நார்மல் ஆகிடும். இதில் ஏசி அப்படின்னா ஏட்ரியல் கன்ட்ராக்ஷன், விசி அப்படின்னா வென்ட்ரிகுலார் கன்ட்ராக்ஷன், டிவி ரிலாக்ஸ் அப்படின்னா T wave, Veena ventricle relaxation. Okay, thank you all. எப்படி இருந்துச்சு? எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.